நம்ம வந்து 1 ராஜாக்கள் 8வது அதிகாரத்துல சாலமோன் ராஜா ஆலயத்தெல்லாம் கட்டிட்டு வந்து சகல பொருட்களை அங்க வச்சுட்டு வேண்டுதல் பண்றாங்க. ஆலயத்துல வந்து ஜனங்கள் எப்படிப்பட்ட பாவங்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் அவங்க என்ன செய்றாங்க, ஆலயத்துல இருந்து கேட்கும் போது அவங்க பாவத்தை அறிக்கையிட்டு பரலோகத்திற்கிற தேவர் அறிக்கையிடும் போது பரலோகத்திற்கிற தேவர் என்ன செய்றாங்க, அவங்களை விண்ணப்பத்தையும் வேண்டுதலும் கேட்டு அவர்களுக்கு நியாயம் விசாரிக்கணும்னு சொல்லி வேண்டுதல் பண்ணதை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக சாலமோன் இப்ப என்ன செய்றான், கர்த்தரிடத்துல இந்த வேண்டுதல் ஜெபங்கள் எல்லாம் முடிச்சிட்டு இப்ப என்ன செய்றான்னா, கர்த்தருடைய பலிபீடத்துக்கு முன்பாக தன் கைகளை வானத்துக்கு நேராக விரிக்கிறான். வானத்துக்கு நேராக விரித்து முழங்கால் பட்டு இருந்து தான் ஜெபிச்சிருந்தான், முழங்கால் போட்டு தான் இப்ப என்ன செய்றான், ஜனங்களுக்காக இப்படிப்பட்ட இதுக்காக வந்து இப்படிப்பட்ட என்னென்ன பாவம் செஞ்சாலும் என்னென்ன இது சத்துருக்கள் கையில விழப்பட்டிருந்தாலும் அதுல இருந்து விடுதலைக்கவும் ஒவ்வொன்றுக்காகவும் ஆலயத்திலிருந்து விண்ணப்பம் பண்ணும்போது அவர்களுக்கு ஜெபத்திற்கு என்ன சொன்ன பதில் கொடுக்கணும்னு சொல்லி ஜெபித்ததை நான் பார்த்தோம். அது ஜெபித்துட்டு முடிச்சிட்டு இப்போ என்ன செய்யலாம், அந்த முழங்கால் பட்டு ஜெபித்ததுல இருந்து எழும்பி நேரம் என்ன செய்யறான், ஜனங்களுக்கு நேர திரும்பி அவர்களை என்ன செய்யறான், ஆசீர்வதிக்கிறான். உரத்த சத்தமா என்ன செய்யறான், ஜனங்களை என்ன செய்யறான், ஆசீர்வதிக்கிறான் சாலமோன். எப்படி அப்படின்னா, தாம் வாக்குத்தத்தம் பண்ணபடியால் தம்முடைய ஜனமாய் இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அனுப்பின கர்த்தருக்கு சோத்திரங்கிறான். ஆரம்பத்திலையும் கர்த்தருக்கு சோத்திரம்னு சொன்னா முடிவிலையும் பாருங்க கர்த்தருக்கு சோத்திரம்னு சொல்றான். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் ஒவ்வொரு காரியங்கள் கர்த்தருக்கு அற்புதங்களை செய்து தேவனுக்கு நாம் என்ன செய்றோம், சோத்திரங்களை செலுத்துறோமா இல்லையான்னு சொல்லி நம்ம யோசித்து பார்க்கணும். நாம் செய்ய இது வரைக்கும் செய்யாம இருந்தா என்ன செய்யணும், கர்த்தர் ஆலயத்திலிருந்து என்ன செய்யணும், ஒவ்வொன்றுக்கும் நம்ம சோத்திரம் பண்ணி ஜெபிக்கணும். அதே போல அவர் சொல்றாரு, தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன நல்வார்த்தைகளை ஒரு வார்த்தை கூட என்ன செய்யல, விலகி போகல, தவறலை அப்படின்னு சொல்றான். அதனால நம்முடைய தேவனாய கர்த்தர் என்ன செய்யணும், கைவிடாமலும் நம்ம நெகிழ விடாமலும் அவர் நம்முடைய பிதாக்களோட இருந்தது போல நம்முடைய என்ன செய்வார் இருப்பாருன்னு சொல்லிட்டு நாம் அவருடைய வழிகளில் எல்லாம் நடக்கிறதுக்கும் அவருடைய பிதாக்களுக்கு நாம் கட்டளையிட்ட கற்பனைகள், அவருடைய கட்டளைகள், அவருடைய நியாயங்கள் இதெல்லாம் கை கொள்றதுக்கும் அந்த நம்முடைய இருதயத்தை நம்மிடத்தில் நினைச்சு சாய பண்ணுவாராக அப்படின்னு சொல்றான். அடுத்த சொல்றான், கர்த்தரே தேவன் வேறொரு இல்லை என்பதை பூமியின் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யணும், அறியணும். கர்த்தரே தேவன் வேறொருவர் இல்லை என்பதை பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யணும், அறியும்படியாக தமது அடியானுடைய நியாயம், உமது ஜனமாகிய இஸ்ரவேலுடைய நியாயம் அந்தந்த நாளில் நடக்க காரியத்தக்கதாய் விசாரிக்கிறதுக்கும் நான் கர்த்தருக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணின இந்த என்னுடைய வார்த்தைகள் இரவும் பகலும் என்ன செய்யணுமா, இரவும் பகலும் தம்முடைய சன்னிதானத்தில் இரவும் பகலும் நம்முடைய தேவனாய கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருப்பதாக அப்படின்னு சொல்றோம். அடுத்தபடியாக அதில் இந்நாளில் இருக்கிறது போல நீங்கள் அவர் கட்டளைகளில் இணைஞ்சு நடந்து அவர் கற்பனைகளை கை கொள்ள உங்கள் இதயம் நம்முடைய தேவனாய கர்த்தரோடு உத்தமா இருக்க கிடது அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக திரும்பி சாலமோன் இவங்களை ஆசீர்வதிக்கிற பார்க்கிறோம். அடுத்தபடியாக ராஜாவும் சாலமோன் ராஜாவும் அவனோட இந்த இஸ்ரவேல் அனைவரும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்றாங்க? பலிகளை செலுத்துறாங்க. பலிகளை செலுத்துறாங்க. அந்த பலி எப்படின்னா, சாலமோன் கர்த்தருக்கு என்ன செய்றான்? சமாதான பலிகளாகிய 22,000 ஆடுகளும் 1,20,000 ஆடுகள் இதெல்லாம் என்ன செய்றான்? பலியிடுறான். இவ்விதமா ராஜாவும் இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் என்ன செய்றாங்க? கர்த்தருடைய ஆலயத்தை பிரதிஷ்டை என்ன செய்றாங்க? பண்றாங்க. அப்புறம் கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருந்த வெண்கல பலிபீடம், சர்வாங்க தகன பலி, போஜன பலி, சமாதான பலி, அதோட நிணங்கள், இதெல்லாம் அவங்க என்ன செய்றாங்க? கர்த்தர் சன்னிதானத்துல பலி செலுத்தும் போது 20,000 ஆடுகள், 1,20,000 ஆடுகள் எல்லாம் வந்து என்ன செய்றான்? பலி செலுத்துறான். அப்படி ஆலய பிரதிஷ்டைக்கு பலி செலுத்துறதுனால அந்த ஆலயத்துல கர்த்தருடைய சன்னிதானத்துல என்ன செய்யல? பலி செலுத்த முடியல. இடம் இல்லை. அதுதான் லட்சத்து பேருக்கு மேல வந்து 1,20,000 ஆடுகள் எல்லாம் பலியிடுறான். 20,000 ஆடுகள் எல்லாம் பலியிடும் போது அங்க அது என்ன செய்யலாம்? இடம் பத்தலை. அதனால இவன் என்ன செய்யறான் அப்படின்னா, கர்த்தருடைய சன்னிதானத்துல இருந்த வெண்கல பலிபீடம், இருந்த சர்வாங்க தகன பலி, போஜன பலி, சமாதான பலி, இதனுடைய பலிகளை நினைச்சிடறான். சமாதான பலிகளை நினத்தையும் கொல்ல மாட்டாமல் நினைச்சிடறான். சிறிதா இருக்கிறது. அது வந்து பலி செலுத்துறதுக்கு சிறிதா இருக்கிறதுனால நாங்க என்ன செய்யறோம்னா, இப்பொழுது நாங்கள் இருக்கிற ஆலயத்துக்கு முன்பாக இருக்கிற பிரகாரத்தின் நடு மையத்தை என்ன செய்றோம்? பரிசுத்தப்படுத்தி அன்றைய தினம் அங்க என்ன சமாதான பலி, போஜன பலி, சமாதான பலி நிலத்தை என்ன செய்றான்? சாலமோன்னு செலுத்துறான். கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள லட்சத்துக்கு மேலலாம் வச்சு ஒன்றும் பலி செலுத்த முடியாததுனால என்ன செய்றான்? கர்த்தருடைய ஆலயத்துக்கு வெளியில வச்சு என்ன செய்றான்? இதுலெல்லாம் நடு மையத்துல வச்சு பலி செலுத்துறதை பார்க்கிறோம். அடுத்தபடியாக எட்டாம் நாளில என்ன செய்றான்? ஜனங்களுக்கு விடை கொடுத்து அவங்களை எல்லாரும் என்ன செய்றான்? சாலமோன் அனுப்பிடுதான். சாலமோனுடைய என்ன ஆமாத்தில தொடங்கி எகிப்து நதி மட்டும் இருக்கிற இந்த பெரிய கூட்டமா இஸ்ரவேல் அனைத்தையும் உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் 7 நாளும் அதுக்கு பின்பு வேறு 7 நாளும் ஆக 14 நாட்கள் என்ன செஞ்சாங்க? பண்டிகைகளை என்ன செய்றாங்க? ஆசரிக்கிறாங்க. ஆலயத்தை கட்டுனாங்க. கட்டி முடிச்சுட்டு இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறான். அடுத்த என்ன செய்றான்? பலி செலுத்துறான். அப்புறம் அதுக்கப்புறம் எட்டாம் நாள்ல அவங்கள என்ன செய்றான்? 7 நாள் பண்டிகை கொண்டாடிட்டு எட்டாம் நாளுக்குள்ள அவர்களை என்ன செய்றான்? வீட்டுகளுக்கு அனுப்பி விடுறான். அப்போ அவங்க என்ன செய்றாங்க? சாலமோன் ராஜாவை என்ன செய்றாங்க? வாழ்த்துறாங்க. வாழ்த்துட்டு தமது ஜனமாகி தாவீதுக்கு கர்த்தர் தம்முடைய தாசனாய் தாவீதுக்கும் தமது ஜனமாய் இஸ்ரவேல் புத்திரருக்கும் செய்த நன்மைக்காகவும் சந்தோஷப்பட்டு மனமகிழ்ச்சியா இருக்கவும் தங்கள் கூடாரங்களுக்கு என்ன செய்றாங்க? போயிட்டாங்க. அடுத்தபடியாக 9வது அதிகாரம். இதுல என்ன பாக்குறோன்னா, சாலமோன் கர்த்தருடைய ஆலயம், ராஜ அரண்மனை இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு விருப்பம் அவனுக்கு என்ன செய்து இருந்துச்சு. அவன் நினைத்த அந்த விருப்பத்தின்படியே என்ன செஞ்சுட்டான்? எல்லாத்தையும் என்ன செய்றான்? கட்டி முடிச்சிட்டான். இப்ப கர்த்தர் என்ன செய்றாரு? கிபியோனில சாலமோனுக்கு என்ன செய்றாரு? தரிசனமானது போல முன்னால கிபியோனில சாலமோனுக்கு தரிசனமானார். அதே போல இப்ப இரண்டாம் தரமும் சாலமோனுக்கு கர்த்தர் என்ன செய்றாரு? தரிசனமாகறாரு. என்ன சொன்னா கர்த்தர் அவனை நோக்கி சொல்றாரு, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பம் உன் வேண்டுதலை நான் என்ன செய்ற கேட்டேன். இது வரைக்கும் நீ சமூகத்துல என்ன செய்ற ஆலயத்தை கட்டிட்டு நீ வேண்டுதல் பண்ண விண்ணப்பம் பண்ண இது எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சேன், நான் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாவை என்றென்றைக்கும் நான் என்ன செய்வேன், விளங்கத்தக்கதாக அதை விளங்கத்தக்கதாக என்ன செய்றான், அதை பரிசுத்தமாக்கினேன். அதனால என் கண்களும் என் இருதயமும் என்னால என்ன செய்யும் அந்த கர்த்தருடைய ஆலயத்தில் இரவுன்னு சொன்னால இரவும் பகலும் உன்னுடைய கண்கள் எங்க நோக்கமா இருப்பதான்னு சொன்னால, அதனால கர்த்தர் சொல்றாரு, இரவும் பகலும் என்னுடைய கண்கள் என்ன செய்யும், என்னுடைய இருதயமும் என்னால் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, நான் உனக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் நீ என்ன செய்யணும், கட்டளையிட்ட எல்லாவற்றையும் செய்து என் கட்டளைகள் நியாயங்கள் எல்லாவற்றையும் கை கொள்ளும்படிக்கு என்னுடைய சமூகத்தில் என்ன செய்து மன உத்தமும் சேர்மையுமாய் மனோத்தமும் செம்மையுமாய் உன் தகப்பனாய் தாவீது நடந்தது போல நீ என்ன செய்யற, நீ நடக்கணும். அப்படி நடந்திருந்தா இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும் புருஷன் உனக்கு இல்லாமல் போவதில்லைன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கர்த்தர் ஆலயத்தை எப்படி கட்டணுங்கிறத ஆலயத்தை எப்படி கட்டி முடிச்சுட்டு அவங்களை எப்படி பிரதிஷ்டை பண்ணணும்னு சொன்னது எல்லாமே கர்த்தர் என்ன செய்றாரு கேட்டு, நீ எனக்கு முன்பாக உத்தமமான உத்தமா நடக்கும்போது இந்த உனக்கு இந்த ராஜபாரத்தை நினைச்சிருவேன், உன்னுடைய சிங்காசனத்தை என்றைக்கு நான் நிலைக்க பண்ணுவேன்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தபடியாக அப்படி சொன்ன உடனே இப்போ சகல ஜனங்களும் பிள்ளைகளும் நினைச்சுறாங்க, என்னை விட்டு நீங்கள் விலகி நான் உங்களுக்கு முன்பாக வைத்த என் கற்பனைகள் கட்டளைகள் எல்லாம் கை கொள்ளாம வேற தேவர்களை சேவித்தா. இப்ப நான் சொன்ன உங்களுக்கு கட்டளைகள் கற்பனை எல்லாம் நினைச்சு நீங்க சேவிக்கணும். இதை செய்யாதபடிக்கு நீங்க வேற தேவர்கள் எல்லாம் நீங்க சேவித்து பணிந்து கொண்டா நான் இஸ்ரவேலுக்கு கொடுத்த தேசத்துல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நான் கொடுத்த தேசத்துல அவர்களை வைக்காதபடிக்கு நிர்மூலமாக்கிடுவேன். அதனால என் நாமம் விளங்க பரிசுத்தமாக்கிற அந்த ஆலயத்தை என் சமூகத்தை விட்டு நான் என்ன செஞ்சிருவேன், தள்ளிடுவேன். இப்ப பரிசுத்தமாக்கி வச்சிருக்கேன் ஆலயத்தை, இனி அவங்க வந்து என்ன நான் என்னை விட்டு விலகி என் கற்பனை கைக்குள்ளெல்லாம் கைக்குள்ள அப்படியே வேற தேவர்களை சேவிக்க போனா நான் என்ன செய்வேன், இந்த ஆலயத்தை என் சமூகத்தை விட்டு நான் என்ன செஞ்சிருவேன், நான் தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு பழமொழியாகவும் மோசே பழமொழியாகவும் என்ன செய்றாரு, மோசேக்கு சொன்னதுபடி அப்படி என்ன செஞ்சாரு, கர்த்தர் நிறைவேற்றினார் சொல்றார். இஸ்ரவேல் கொடுத்த தேசத்துல அவர்கள் வைக்க யாரு அந்நிய தேவர்களை பின்பற்றவங்க, கர்த்தரை சேவிக்கிறவங்க அதில் நிலைச்சிருப்பாங்க. அந்நிய தேவர்களை சேவிக்கிறவங்க அந்த இடத்துல வைக்காதபடிக்கு அவங்களை என்ன செய்றாரு, கடந்து போயிடுவாருன்னு சொல்றாரு. அதனால இந்த ஆலயத்தை கடந்து போறவங்கெல்லாம் இப்ப வந்து கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு வேற தேவர்களை பின்பற்றினா கர்த்தர் என்ன செஞ்சாரு, அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பழமொழியாகவும் வசை சொல்லாகவும் நான் அழைத்து வைப்பேன்னு சொன்னார்ல. அப்படி சொன்னதுனால இப்ப சொல்றாரு, உம்முடைய ஆலயமாகிய ஆலயத்தை விட்டு என்ன கடந்து போயிருன்னு போல இவனை பிரமித்து பண்டிகை நாட்கள் என்ன செய்ய ஈசலிட்டு இந்த தேசத்துக்கு நினைச்சிற இந்த ஆலயத்துக்கும் இப்படி செய்த என்ன சொல்லி கேட்பாங்க. ஏன் இப்படி செஞ்சாங்க, எதுக்கு இந்த ஆலயம் இப்படி நடந்துச்சு, நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, வெளியில போறதுனால புறஜாதி மக்கள்லாம் கேட்பாங்க. அதனால தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ண நாள்ல இருந்து கர்த்தரை விட்டு வேற தேவர்களை அவங்க பெரும் பற்றி கொண்டு நமஸ்கரித்து சேவித்து அப்படின்னா கர்த்தர் இந்த தீங்கெல்லாம் அவர்கள் வர பண்ணினாருன்னு சொல்லி என்ன செய்வாங்க, இதை பார்க்குற புறஜாதிகள் சொல்லுவாங்கங்கிறாங்க. கர்த்தருக்கு கட்டளையே கற்பனையெல்லாம் கீழ்ப்படியலைன்னா கர்த்தர் அதை கைவிட்டுருவாரு. அப்போ அது வசை சொல்ல என்ன செய்றாங்க, சகலுக்கு ஜனங்களுக்கும் சொல்லப்படும். அந்த வசை சொல்ல என்ன செய்வாங்க, அந்த உன்னதமான தேவனுக்கு கட்டின ஆலயத்துல என்ன செஞ்சுறாங்க, இவங்க வந்து என்ன செய்றாங்க, சரியா பின்பற்றாதனால கர்த்தர் அவங்கள விட்டு என்ன செய்றாங்க, விலகி போயிட்டாரு. அவங்க அந்நிய தெய்வத்தை பின்பற்றனால விலகுனதுனால இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இந்த தீங்கெல்லாம் இவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்வார்கள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க, கர்த்தர் சொல்றாரு. இது பின்பற்றலைன்னா இப்படி எல்லாம் நடக்கும்னு சொல்றாரு. அப்படி சொன்ன இது வந்து யாரு, சாலமோனுக்கு கர்த்தர் தரிசனம் கொடுத்தது. கிதியோன்ல கிபியோனை தரிசனம் கொடுத்தது மூலம் இப்ப ரெண்டாம் தரம் என்ன செய்றாரு, ஆலயத்துல வந்து என்ன செய்றாரு, தரிசனம். அப்போ கிபியோனை விரும்பி ஆலயத்தை கட்டுவான்னு சொல்லி தரிசனம் கொடுத்தாரு. இப்ப கட்டி முடிச்ச பிறகு ஆலயத்துல வந்து என்ன செய்றாரு, நான் இப்படிலாம் நீங்க வந்து இப்படிலாம் நடந்தா உங்களை நான் ஆசீர்வதிப்பேன், சிங்காசனத்துல ராஜ்யம் எப்போ நிலைத்திருக்கும், இல்லைன்னா தீங்கு உங்களை வர பண்ணுவேன்னு சொல்லி என்ன செய்றாரு சொல்லுவாரு. சகல ஜனங்களும் இதை இப்ப வச சொல்ல சொல்லிட்டு போவாங்கன்னு சொல்லி சொல்லி முடிக்கிறாரு. சொல்லி முடிச்ச பிறகு இப்ப சாலமோன் என்ன செய்யறான், கர்த்தருக்கு தரிசனம் வாங்கி முடிச்ச பிறகு சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜ அரண்மனை, அடுத்துல 2 மாளிகை இதெல்லாம் என்ன செய்றான் கட்டுறான். இதெல்லாம் எனக்கு மொத்தம் என்னதான் 20 வருஷம் என்ன செய்றான் கட்டியிருக்கான். ஏன்னா அரண்மனை கட்ட 13 வருஷம், ஆலயம் கட்ட 7 வருஷம்னு சொல்லி பார்த்தோம். அந்த அரண்மனை கட்டும்போது மில்லவும் சேர்த்து கட்டணும்னு சொல்லி பார்த்தோம். அதனால மொத்தம் 20 வருஷம் என்ன செஞ்சிருக்கு ஆயிருக்கு கட்டி முடிக்கிறதுக்கு. இப்போ தன்னோட விருப்பத்தின்படியெல்லாம் என்ன செய்றான், கேதுரு மரங்கள், தேவதாரு விருட்சங்கள், பொண்ணு, இதெல்லாம் யாரு தீரு ராஜா என்ன செஞ்சாரு, சாலமோனுக்கு கொடுத்து வந்தார். அப்படி கொடுத்தது வந்தனால இப்ப சாலமோன் ராஜா என்ன செய்றாரு, இந்த தீருவுக்கு இவ்வளவு ஈராமுக்கு, தீரு ராஜாவாகி ஈராமுக்கு என்ன செய்றான்னா கலிலேயா நாட்டில் உள்ள 20 பட்டணங்களை என்ன செய்றான் கொடுக்குறான். ஏன்னா அவருக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. கேதுரு மரம் கொடுத்துருக்காரு, தேவதாரு விருட்சம் கொடுத்துருக்காரு, பொண்ணை கொடுத்துருக்கிறாரு, அடுத்தல மரம் வெட்டுற ஆட்களை கொடுத்துருக்கிறாரு, அடுத்தல ராஜாவே வந்து என்ன வெண்கல, இந்த தீரு ராஜா வந்து வெண்கல பொருட்கள்லாம் என்ன செஞ்சுறாரு செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. இப்ப எல்லாம் நிறைய செஞ்சு கொடுத்ததுனால அவங்க அன்பளிப்பா என்ன செய்றான்னா இந்த கலிலேயா நாட்டில் உள்ள 20 பட்டணங்களை சாலமோன் என்ன செய்றான் கொடுக்குறான். அப்ப அதை கொடுத்ததை ஈரான் என்ன செய்றாரு, சாலமோன் இந்த கொடுத்த பட்டணங்கள் கொடுத்துக்கிறத அந்த தீருவுல இருந்து என்ன செய்றாரு ஈராம் பார்க்க வராரு. பார்க்க வரும்போது அந்த பட்டணத்துல வந்து அவருக்கு என்ன செய்யுது பிரியம் இல்லை. ஏன்னா அவர் அதெல்லாம் விரும்பல. அதெல்லாம் விரும்ப இருந்தா சாலமோனுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டார். அவர் அதெல்லாம் எதிர்பார்க்கல. அவரோட அப்பா மேல உள்ள வாஞ்சையினால அவர் செய்யன்னு சொல்லி கேட்டனால என்ன செய்றாரு, அது வந்து அன்பளிப்பா செஞ்சு கொடுத்ததுனால அதனால இந்த கொடுக்குற பட்டணங்களை அவருக்கு பார்க்க வந்தாலும் அதை என்ன செய்றாரு, அவருக்கு அதுல விருப்பம் இல்லை. விருப்பம்னால இந்த பட்டணங்களை என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறான். கேட்டோன்னா பட்டணங்கள் என்ன பட்டணம் அப்படின்னு சொல்லி ஈராம் என்ன செய்றான், சாலமோன்ட்ட கேட்குறான். அப்போ அது இந்நாள் மட்டும் வழங்கி வரும்படி அதுக்கு என்னது காபூல் நாடு அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், பேரை வைக்கிறாப்புல. இப்ப ஈராம் வந்து ராஜாவுக்கு 120 தாளந்து பொண்ணு அனுப்பியிருக்கிறான். சாலமோன் 20 பட்டணங்களை கொடுக்குறான்னு பாக்குறோம். ஆனா ராஜாவுக்கு 120 தாளந்து பொண்ணு ஏற்கனவே என்ன செய்றான், கொடுத்துருக்குறான் ஆலயம் கட்டுறதுக்கு. அதனால அமைஞ்ச ஆட்கள்லையும் கொடுத்துருக்கான்னு சொல்லி பார்த்தோம். அரண்மனை மில்ல எல்லாமே என்ன செய்றான் கட்டுனான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தல சாலமோன் என்ன செய்றான், அமைஞ்ச ஆட்களை கொண்டு பிடித்த அந்த ஈராம் அனுப்புற அமைஞ்ச ஆட்களை கொண்டு சாலமோன் ராஜா கர்த்தருடைய ஆலயம், அரண்மனை, மில்லோ, எருசலேம் மதில், ஆசோர், மெகிதோ இதெல்லாம் என்ன செய்றான், மெகிதோ, கேசேர் இதெல்லாம் கட்டினான்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா கேசர் வந்து எதற்காக கட்டுனா அப்படின்னா, எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் என்ன செய்றான், அந்த இடத்துக்கு புறப்பட்டு வந்து கேசேர் பட்டணத்தை என்ன செய்றான், பிடிச்சிட்டான். பிடிச்சு அந்த கேசேர் பட்டணத்தை என்ன செய்றான், அக்கினியால சுட்டு எரிச்சிட்டான். அக்கினியால சுட்டு எரிச்சு அதுல குடியிருந்த கானானியர்களை என்ன செய்றான், கொன்று போட்டுட்டான். கொன்று போட்டுட்டு அந்த கேசேர் பட்டணத்தை யாருக்கு கொடுக்குறான் அப்படின்னா, அந்த பார்வோனுடைய மகளை சாலமோன் என்ன செய்றான், திருமணம் முடிச்சிருக்கிறான். அதனால அந்த பார்வோன் அந்த சிறைப்பிடித்த அந்த கேசரை என்ன செய்றான், சாலமோன் மனைவியாகிய தன்னுடைய குமாரத்துக்கு என்ன செய்றான், அந்த சீதனமா என்ன செய்றான், அந்த பட்டணத்தை கொடுத்துருக்கிறான். அதனால சாலமோன் என்ன செய்றான், அந்த கேசேர் பட்டணம், கீழ்பத்திரோன், பாலாத், வனாந்திரவெளி, ரதத்துக்கள் வைக்கிற பட்டணங்கள், ரதங்கள் இருக்கிற பட்டணங்கள், குதிரைகள் இருக்கிற பட்டணங்கள், எருசலேம்ல, லீபனோனில, தாம் அரசாண்ட தேசம் எங்கும் தனக்கு இஷ்டமானதை எல்லாம் என்ன செய்றான், சாலமோன் கட்டி முடிச்சிட்டான். என்னென்னலாம் கட்டணும்னு நினைச்சானோ எல்லாவற்றையும் இப்ப என்ன செய்றான், அந்த காபூல் நாட்டுல என்ன செய்றான், கட்டி முடிச்சிட்டான். கட்டி முடிச்சுட்டு இப்ப இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்றாரு, சங்கரம் பண்ணாமல் மீந்திருந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் அந்த கானானுக்கு வரும்போது என்ன செஞ்சாங்கன்னா, எகிப்துல இருந்து கானானுக்கு வரும்போது பல ஜாதி மக்கள் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. இப்ப அவங்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, அவங்களெல்லாம் கொண்டு போட்டுட்டு தான் அந்த என்ன செய்றாங்க, அந்த கானான் தேசத்தை அவங்க சொந்தமாக்கி வச்சிருக்கிறாங்க. அவங்க உண்டு பண்ணின வீடுகள், அரண்மனைகள், பட்டணங்கள், தோட்டங்கள், திராட்சை தோட்டங்கள், வயல் நடாத திராட்சை தோட்டங்கள், வயல்கள், வீடுகள், கட்டாத வீடு, குதிரை எல்லாமே என்ன செய்யுது, அவங்களுக்கு உள்ளது. அவங்கள கொண்டுட்டு போட்டோம்னா அவங்களுக்கு உள்ளதை இப்ப இவங்க என்ன செய்றாங்க, வச்சுக்கிறத நம்ம பார்த்தோம். அந்த இதுலையும் அந்த 5 ஜாதி மக்கள்ல மொத்த 10 ஜாதி மக்கள் நம்ம பார்த்தோம். அந்த 10 ஜாதியில 5 ஜாதி மக்கள்ல கொஞ்சம் பேர் என்ன செய்றாங்க, கொலை செய்யாதபடிக்கு விடுபட்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட ஜனங்களுடைய பிள்ளைகள்ல சாலமோன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அவங்கள அடிமையா வச்சிருக்கிறான். அவங்கள அடிமையா வச்சது மாத்திரமல்ல, அவங்கள என்ன செய்யறான், அமைஞ்சு வேலைகள் செய்யறதுக்கு என்ன செய்யறான், அவங்கள அடிமைப்படுத்தி வச்சுக்கிறான். ஆனா இஸ்ரேல் ஜனங்கள் ஒருவரையும் சாலமோன் என்ன செய்யல, அடிமைப்படுத்தல. அந்த கானான் தேசத்துல இந்த புறஜாதி மக்கள் இருக்காங்களா, அவங்க மட்டும்தான் என்ன செஞ்சிருந்தா, அந்த மிஞ்சி இருந்த செத்து போய் மீதி இருந்தவங்களை மட்டும்தான் என்ன செய்யறான், அந்த அமைஞ்சு வேலைகள்லாம் செய்யறதுக்கு அவங்கள அடிமைப்படுத்தி வச்சிருந்தான். ஆனா இஸ்ரேல் புத்திரர் ஒருவரும் என்ன செய்யல, அடிமைப்படுத்தல. அவர்களெல்லாம் இஸ்ரேல் ஜனங்களை என்ன வச்சிருந்தான்னா, அவங்களாம் யுத்த மனுஷரா வச்சிருந்தான். அவங்கள என்ன செய்ய பணிவிடக்காரரா வச்சிருந்தான். பிரபுக்கள், சேர்வைக்காரர்கள், ரதத்துக்குள்ள வீரர்கள், அடுத்துல குதிரை வீரர்களுமாக என்ன செய்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்களை வச்சிருந்தான். ஆனா புறஜாதி மக்களை என்ன செஞ்சுன்னா அமைஞ்சு வேலைக்கு அடிமையா வச்சிருந்தான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக சாலமோன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அந்த சகல வேலைகளும் விசாரித்து செய்யறாங்கல்ல, அந்த வேலைகளை விசாரித்து செய்யறதற்கு 550 பேர் என்ன செய்யறான், தலைவரா தேர்ந்தெடுத்து வச்சிருக்கான். அந்த வேலைகளை செய்யறவங்கள விசாரிக்கிறதுக்கு 550 பேரை சாலமோன் என்ன செய்யறான், தலைமையா வச்சிருக்கிறான். அடுத்தபடியாக பார்வோன் குமாரத்தி என்ன செய்யறான்னா, தாவீதின் நகரத்திலிருந்து சாலமோன் என்ன செஞ்சான்னா தாவீது நகரத்தை அந்த மில்ல என்ன செய்றான், எபூசியரைய முறியடித்து அந்த தாவீதின் கோட்டையை என்ன செஞ்சான், தாவீது பிடித்தான்னு சொல்லி பார்த்தோம். அந்த தாவீது நகரத்துலதான் உடன்படிக்கை பெட்டி இருந்துச்சு, அதை தான் தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஏன்னா அவங்க அங்க குடியிருந்தனால அங்க வச்சிருந்தாங்க. அடுத்தபடியாக இப்போ அதெல்லாம் எடுத்து என்ன செய்றாங்க, கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்ப சாலமோன் தனக்கு கட்டின மாளிகையில என்ன செய்றான், மாளிகையில வந்து என்ன செய்றான், பார்வோன் குமாரத்தி கொண்டு வச்சிருக்கிறான். பார்வோன் குமாரத்தி தாவீது நகரத்துல இருந்து, தாவீது நகரத்துல என்ன செஞ்ச முதலாவது இருந்தா, இப்ப அவ அப்பதான் கேசர் என்ன செஞ்சார், பிடிச்சு தன்னுடைய மகளை சீதனமா கொடுத்தாரு. அந்த கேசரே தாவீது சாலமோன் என்ன செஞ்சான், கட்டுனான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த மாளிகையில என்ன செய்றான், இப்போ அங்க மில்லவும் கட்டியிருக்கிறான். அந்த இடத்துக்கு இப்போ பார்வோனுடைய குமாரத்தி என்ன செஞ்சுட்டா, அங்க தாவீது நகரத்தை விட்டு புறப்பட்டு இங்க வந்துட்டா. அப்ப வந்து தனக்கு கட்டியிருந்த அந்த மாளிகையில வந்து என்ன செய்றா, குடியிருக்கா. பெரிய மாளிகையா கட்டியிருக்கு. அந்த மாளிகையில வந்து அங்க வந்து என்ன செய்றா, குடியிருக்கிறா. இப்ப சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தை என்ன செய்றாரு, கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடிச்ச பிறகு கர்த்தருடைய ஆலயத்தில் என்ன செய்றா, பலிபீடத்துல வருஷத்துல பலிபீடத்தில் வருஷத்துல 3 முறை சர்வாங்க தகன பலி, சமாதான பலியெல்லாம் என்ன செய்வானா, இழுத்து வரணும். கர்த்தருடைய சந்நிதியில் இருக்கிற பலிபீடத்தின் மேல என்ன செய்யறான், தூபம் காட்டி வருஷத்துல 3 நேரம் என்ன செய்யறான், சர்வாங்க பலி, சமாதான பலி, போஜன பலி என்ன செய்யறான், செலுத்துறான்னு சொல்லி பாக்குறோம். ஆலயத்தை கட்டி முடிச்ச பிறகு வருஷந்தோறும் இந்த 3 நேரம் என்ன செய்யறான், இந்த 3 பலிகளை செலுத்துறதை நம்ம பாக்குறோம். அடுத்தபடியாக சாலமோன் என்ன செய்யறான்னா, ஏதேன் தேசத்துல சிவந்த சமுத்திரக்கரையில ஏலத்துக்கு சமயத்துல எசிகோன் கேபர்ல என்ன செய்யறான், கப்பல்களை என்ன செஞ்சானா, செய்வித்தானாம். அந்த கப்பல்களை ஈராம் சமுத்திர யாத்திரை பழகின கப்பல் ஆட்களாகிய தன் வேலைக்காரரை சாலமோனோட வேலைக்காரரோட கூட என்ன செஞ்சான், அனுப்பி அந்த கப்பலை என்ன செஞ்சாங்க, செய்தாப்லையும். அப்படி ஈராம் சாலமோனுக்கு நிறைய வேலைகளை என்ன செய்றாரு, செய்து கொடுத்துக்கிறார். ஆட்களை அனுப்பி நிறைய நிறைய பொருட்களை கொடுத்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே போல 120 தாலந்து பொண்ணு கொடுத்துக்கான்னு சொல்லி பார்த்தோம். அதே போல ஆட்களையும் கொடுத்து வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். அதுல இப்போ அவனுக்கு என்னது 420 தாலந்து பொண்ணை ராஜாவாகிய சாலமோனிடத்துல கொண்டு வந்தாங்களாம். அந்த கப்பல்களை கட்டுனாங்களா, கப்படி கட்டி முடிச்ச பிறகு அவர்கள் ஓப்பீருக்கு போறாங்க. அங்கிருந்து 420 தாலந்து பொண்ணை ராஜாவாகிய சாலமோனிடத்துல வச்சுறாங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக மீண்டும் நம்ம என்ன நடந்துன்னு சொல்லி நம்ம நாளைத்துல தினத்துல கேட்போம். இப்போ சாலமோன் ஆலயத்தை கட்டியாச்சு, அரண்மனையை கட்டியாச்சு, மில்லை கட்டியாச்சு, அங்கே குடியிருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம். அப்படியெல்லாம் குடியிருந்து இருக்கிற சமயத்துல இப்போ ராஜாவுடைய செய்தி என்ன செய்யுது? பிரசித்தமாகுது. அவனுடைய கீர்த்தி தேசம் எங்கும் பரம்பி வருது. அது வந்து எப்படி பரம்பி இருந்துச்சு, எப்படி கர்த்தருடைய நாமம் தாவீது செய்த கர்த்தருடைய நாமத்தை குறித்து சாலமோனுக்கு உண்டாயிருந்த கீர்த்தி கேட்டு யாரெல்லாம் அவனை பார்க்க வந்தாங்க, எப்படி நடந்துன்னு சொல்லி நம்ம நாளை தினத்துல நம்ம பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக.